ஆதி, ஆதி எழுந்துருமா. ஏய் உன்னை தாண்டி எழுந்துரு. ஆதி எழுந்துரு, லேட் ஆகுது. மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்மா, நல்ல கனவுமா, பார்த்து முடிச்சுட்டு எழுந்துக்கிறேன். ப்ளீஸ்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா. நீ ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்னு எவ்வளோ நேரம் தூங்குவேன்னு எனக்கு தெரியும். எழுந்துரு, காஃபி போட்டு வச்சிருக்கேன், ப்ரஷ் பண்ணிட்டு வந்து குடி. மா காஃபி கொண்டு வாமா, குடிச்சிட்டாவது எழுந்துக்கிறேன். ஒத விழும். ஆ காலேஜ் தேர்ட் இயர் போயாச்சு, இன்னும் என்ன? ப்ரஷ் பண்ணிட்டு காஃபி குடி. பெட் காஃபிலாம் என் வீட்டில் எதிர்பார்க்காத. எழுந்துரு எழுந்துருடி, ஸ்கூல் பஸ் போயிடும், சொன்னா கேளு. மா என்னங்கம்மா, ஏமா இப்படி எழுப்புறீங்க காலங்காத்தால? ஏண்டி உன்னை என்ன நான் அஞ்சு மணிக்கு எழுப்பினேன்? நான் உன்னை ஆறு மணிக்கு தான் எழுப்பியிருக்கிறேன். இப்போ போய் நீ ப்ரஷ் பண்ணிட்டு காஃபி குடிச்சிட்டு கிளம்புனேன்னு வச்சுக்கோயேன், சரியா இருக்கும். இல்லைன்னா காலேஜ் பஸ் போயிடும், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஓகேம்மா நான் கிளம்புறேன், நீங்க போங்க, லஞ்ச் பாக்ஸ் வச்சிருங்க. சரிடி சீக்கிரம் கிளம்பு.
ஆதிய இந்த வீட்டுல எல்லாரும் குழந்தை மாதிரி பாத்துப்பாங்க. அவளுக்கு இல்லாத செல்லமே கிடையாது. ஒரு குழந்தைய கூட ஓரளவுக்கு தான் கொஞ்சுவோம். ஆனா இவ அப்பா அண்ணன் அம்மான்னு அவ்வளவு பேருக்கும் அவ்வளவு செல்லம். இந்த ஆதிய கிருஷ்ணா என்ன பாடுபடுத்த போறானோ? அவனோட காதல் இவளை ரொம்ப இம்சிக்க போகுதா, இல்ல இவங்க எல்லாம் கொஞ்சறதை விட அவன் காதல் தான் பெருசுன்னு இவ மாற போறாளான்னு நம்ம பொறுத்திருந்துதான் பாக்கணுங்க. அசுர காதல்ங்கிற இந்த கதையை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கதையை கண்டினியூ பண்ணுங்க. நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம்.
மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எழுப்பி விட்டுருக்கலாம்ல, இப்ப பாருங்க காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லாம் உங்களால தான். யாரால? என்னால. ஆ அஞ்சரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லியாச்சு. ஆறு மணிக்கு அடிக்காத குறையா எழுப்புனதுனால எந்திரிச்சுக்கிட்டு என்னால லேட்டுன்னு சொல்றியா? சீக்கிரம் கிளம்பு, லேட் ஆயிடுச்சு.
ஆதிமா, காலேஜ் போலையாமா? லேட் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா, அம்மாவை நேத்தே சொன்னேன் சீக்கிரமா எழுப்பி விடுங்கன்னு, இவ்வளவு லேட்டா எழுப்பி விட்டாங்க. இப்ப பாருங்க பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சு, அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். ஏண்டி சரி விடு, உன்கிட்ட பேச எனக்கு நேரம் இல்ல. கண்ணா ஒன்னு பண்ணு, உன் தங்கச்சி போய் பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு வந்துரு, இன்னும் நடந்து போனா ரொம்ப லேட் ஆயிடும்.
ஆ சரிங்கம்மா, அவளை விட்டுட்டு நான் அப்படியே ஆபீஸ் கிளம்புறேன்.
சரிப்பா, பத்திரமா போய் விட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வா.
என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு, உன் காலேஜ் பஸ் வரவே இல்ல.
அண்ணே எனக்கு என்னமோ காலேஜ் பஸ் போயிருக்குமோன்னு தோணுது, லேட் ஆயிடுச்சு போல.
யார் கார் இது? ஆ, கார் இருந்தா இடிக்கிற மாதிரி வந்து நிறுத்துவானுங்களா? வெளியே வாடா.
என்னாச்சு, ரெண்டு பேரும் எங்க நிக்கிறீங்க?
மாப்பிள்ள நீங்களா? நான் யாரோ நினைச்சிட்டேன். அதான் நீங்களா இருக்க போய் தான் பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க. சரி, என் தங்கச்சி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
ஆ அனி நல்லா இருக்காங்க.
நீங்க விளையாடுறதுக்கு ஆபீஸ்ல எல்லாம் இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆமாங்க, இந்த வழியா தான் ஆபீஸ் போவேன்.
அப்படியா? நானும் ஆபீஸ் போகணும், டைம் ஆயிடுச்சு. அதான் இவளுக்கு காலேஜ் பஸ் வேற இன்னும் வரல. இவ ஒருவேளை போயிருக்குமோங்கிறா. காலைல எந்திக்க லேட் ஆயிடுச்சு போல. எத்தனை நேரம் சொன்னாலும் எங்க கேக்குறாங்க அம்மாவும் இவளும். அந்த நேரத்துக்கு தான் எழுந்துக்கிறது. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
சரி, உங்களை நான் டிராப் பண்ணட்டுமா?
ஆத்தாடி, இவ எதுக்கு அடி போடுறான்னு தெரியலையே.
ஆமா மாப்பிள்ள, இவ காலேஜ் போகணும், நானும் ஆபீஸ் போகணும். நீங்க கொஞ்சம் விட்டுட்டா நல்லா இருக்கும். எனக்கு ஆபீஸ் பக்கம் தான், இங்க பஸ் அடிக்கடி வரும், நான் போயிடுவேன். இவ காலேஜுக்கு தான் பஸ் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இதுக்கப்புறமும் லேட்டா போனானா ஆஃப்டர்நூன் தான் காலேஜ் போவா. கொஞ்சம் விட்டுறீங்களா?
அண்ணே சும்மா இருண்ணே, நான் போகல. நான் காலேஜுக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போறேன். இவர் கூட நான் போக மாட்டேன்.
என்னம்மா பேசுற? மாமா தாமா இவரு, கிருஷ்ண மாமா. உன் மாமாக்கு தம்பி. அப்ப உனக்கும் மாமா தானே, அவரு இவருன்னு சொல்லக்கூடாது. அதான் உன்னை விட்டுறேங்காங்கல்ல, நீ உங்க கூட போ சரியா? அப்பதான் அண்ணன் நிம்மதியா போவேன்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, சொல்றது கேளுண்ணா.
இங்க பாராதி, அடம் பிடிக்க கூடாது. உன்னை இப்படியே விட்டுட்டு போனா எனக்கு ஆபீஸ்ல வேலையே ஓடாது. நீ உங்க கூட போ, உன்னை பத்திரமா டிராப் பண்ணிடுவாங்க.
ஆதி, உன்னை ஒண்ணு நான் கடிச்சு தின்ற மாட்டேன், வா.
நீ கடிச்சு தின்னாலும் தின்னுடுவ.
சிற்றிடை பார்த்து நானும் நினைத்தேன் பிரம்மன் மிக மிக கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் ஆஹா அவனே வல்லலடி.
Excuse me,
Yes my dear.
கொஞ்சம் அமைதியா வரீங்களா?
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஒண்ணு என் வாய் பேசும், இல்லைன்னா என் கை பேசும். மத்தவங்க கிட்டனா கையை பலார் பலார்னு கன்னத்துல விடும். ஆனா உன்கிட்டனா
என்கிட்டனா
உன்கிட்டனா அது என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஏன்னா என் கை, என் மூளை, என் வாய் ஒன்ன பார்த்தா மட்டும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுது. என் பேச்ச கேட்கறதே இல்ல. அப்புறம் என் கை ஏதாவது பண்ணுச்சு, என் கண்ணு எங்கேயாவது பார்த்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
சே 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 நிறுத்துங்க.
அப்ப நான் பாடிக்கவா? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ச்சே, பெரிய பிசினஸ் மேன், சக்கரவர்த்தியோட பேரன். ஆனா பண்ற பிஹேவியர் பாரு, செம்ம கடுப்பா இருக்கு.
என்னாச்சு, பாட்டு பிடிக்கலையா? வாயை விட்டுட்டு கைக்கு வேலை கொடுத்துடலாமா?
நான் ஒன்னும் சொல்லல, நேத்து படிச்சதை ரிவைஸ் பண்ணிட்டு வந்தேன்.
இனிமேதான் எல்லாத்தையும் படிக்கணும். அதுக்கு முன்னாடி எப்படி ரிவைஸ் பண்ணுவ?
என்ன?
Nothing nothing. சரி, டெய்லி இப்படிதான் காலேஜ் போவியா?
ஆமா, இந்த வழியா தான் காலேஜ் போவேன்.
அதை கேட்கல, இந்த மாதிரி ஹாஃப் சாரியில தான் போவியான்னு கேட்டேன்.
ஆமா, ஏன்?
இப்பெல்லாம் யாரும் ஹாஃப் சாரி கட்டுறா, அதனால கேட்டேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆமா ஆமா, பிரச்சனை தான். ஆனா ரொம்பவே பிடிச்ச மாதிரியான பிரச்சனை.
ஏன் நீங்க பேசுறது எதுவுமே புரியாத மாதிரியே புரியக்கூடாதுன்னே பேசுறீங்களோ?
ஆமா ஆமா, நீயும் புரிஞ்சதையும் புரியாத மாதிரியே பேசுற. அதே மாதிரிதான் நானும் உனக்கு புரியக்கூடாதுன்னு புரியற மாதிரி பேசுறேன்.
என்னவோ பேசுங்க, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க, என்ன பார்த்து இல்ல.
நான் எங்க பார்த்து ஓட்டினாலும் என் வண்டி கரெக்டா போக வேண்டிய ரூட்ல தான் போகும். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையே.
என்ன பதில்? அதான் இந்த வழியா தான் போவேன்னு சொன்னனே.
இல்ல இந்த மாதிரி தான் போவியான்னு கேட்டேன்.
அப்பா, இவரோட என்ன தொல்லையா போச்சு. பேசாம நடந்தே போயிருக்கலாம்.
உன்கிட்ட தான் கேட்டேன்.
ஆமா, இப்படிதான் போவேன்.
எனக்கு பைத்தியம் பிடிச்சு சுத்துற மாதிரி எத்தனை பேருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கோ.
என்ன என்ன பார்த்தா பைத்தியம் பிடிக்குமா? நான் என்ன பைத்தியமா?
ஒருவேளை நீ பைத்தியமா இருந்தா கூட எனக்கு உன் மேலதான் பைத்தியம்.
முருகா, முடியலப்பா, காப்பாத்து.
அப்புறம் படிச்சு முடிச்சோன்னு என்ன பண்ண போற?
பிஎஸ்சி ஃபைனல் இயர் போயிட்டு இருக்கு இப்ப. இது முடிச்சதுக்கு அப்புறம் எம்எஸ்சி பண்ணணும்.
வாய்ப்பே இல்ல.
ஹலோ, நான் நல்லா படிப்பேன் சரியா?
அதுக்கு சொல்லல, எப்படியும் நீ பிஎஸ்சி முடிச்சோன்னு உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கல்ல.
அதெல்லாம் இல்ல, எங்க அப்பா என்னை கண்டிப்பா படிக்க வைப்பாரு. எங்க அக்கா எங்க அண்ணன் ரெண்டு பேரையும் நிறைய படிக்க வச்சாரு. நானும் நல்லா படிச்சா கண்டிப்பா மேல் படிப்பு படிக்க விடுவாரு.
அதுக்கு நான் ஒத்துக்கணுமே.
நீங்க ஏன் ஒத்துக்கணும்?
இப்பவே நீ எப்படா டிகிரி முடிப்பேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னால உன்னை விட்டு இருக்கவே முடியாது. டிகிரி முடிச்ச உடனே கல்யாணம் தான்.
ஏங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் என் காலேஜ் வந்துடும். எனக்கு என்ன ஒன் ஹவர் ஆகுது, இன்னும் வர மாட்டேங்குது. இந்த வண்டியில வரதுக்கு பதிலா நடந்தே வந்திருக்கலாம். நீங்க வண்டி நிறுத்துங்க, நான் இறங்கிக்கிறேன்.
என்ன பண்றது, எப்பவுமே நான் என் வண்டியில உட்காந்தா சும்மா ஸ்வைங்கன்னு போவேன். ஆனா நீ வந்து உட்கார்ந்ததும் என் வண்டி நகரவே மாட்டேங்குது.
இறக்கி விடுங்கன்னு சொன்னேன்.
காலேஜ் இன்னும் வரலடி.
காலேஜே வரலனா கூட பரவாயில்ல, என்னை இங்க இறக்கி விடுங்க, நான் இறங்கிக்கிறேன்.
சரி, இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கேன். கொண்டு வந்து விட்டதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க, ஒரு ஆட்டோல வந்திருந்தா கூட நூறு ரூபாய்க்கு மேல கேட்டிருப்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல ஸோ மினிமம் த்ரீ ஹண்ட்ரடாவது கேட்டிருப்பாங்க. நான் பணம் கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
இறங்குடி.
இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? நீங்க தானே ஏதாவது கொடுத்துட்டு போனீங்க.
இந்த வண்டியில என் அம்மாவை தவிர எந்த பொண்ணையும் நான் ஏத்துனதில்ல. மொத முதல்ல உன்னதான் கூட்டு வந்திருக்கேன். நான் சொன்னது உனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். பணம் கொடுப்பியா? பணம் ஃபர்ஸ்ட் இறங்கு.
தேங்க்ஸ்ங்க.
இனிமே என் கிட்ட வந்த வாய உடைச்சிரும் பத்துக்க. பணம் கொடுப்பாளாம் பணம். போடி. எனக்கு உன் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு உனக்கு புரியவே இல்லைல்ல.
தேவையில்லாத இடத்துலயும் தேவையில்லாதவங்க கிட்டையும் அனாவசியமா அன்பை கொட்டுனா அதான் கிடைக்கும். ஒருத்தவங்க விருப்பம் இல்லைன்னா அவங்கள விட்டுறணும். பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. இப்ப புரியுதா?
இங்க பாரு, நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன். உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீயும் என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், பண்ண வப்பேன்.
அசுர காதலுங்கிற இந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க நிறைய பேரை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றப்ப இந்த வீடியோவோட டூரேஷன் அளவை நாங்க அதிகப்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் டெய்லி நம்ம சேனல்ல மார்னிங் பத்து மணிக்கு டான்னு உங்களுக்கு வீடியோ வந்துடும். மறக்காம வீடியோக்கு காத்துருங்க. வீடியோ பார்த்து சந்தோஷமா இருங்க. ஒரு லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா நம்ம சேனலை இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.